மோகத்தீ_அணையுமாடி சங்கரேஸ்வரி அத்தியாயம் 12. தன் அறைக்கு வந்த ஆதுரி அவனின் தொடுகையும் இதழ் தீண்டலும் தீயாய் எரிய மனமோ கசக்க வெறுப்பாய் உணர்ந்தாள். ஒரு அருவருப்பை தொட்டது போல் மேனியெல்லாம் என்னவோ செய்ய கைப்பையை படுக்கையில் வீசியவளோ குளியலறைக்கு சென்றாள். ஷவரின் முன் அணிந்திருந்த உடையோடு அப்படியே நின்றவளின் எண்ணம் முழுவதும் தேவகாந்தனின் மீதுதான். அவள் கூறிய வார்த்தைகள் தான் மீண்டும் மீண்டும் மனதில் ஒலித்த வண்ணம் இருந்தது. அவன் தீண்டிய கரங்களையும் உதட்டையும் வெட்டி வீசத்தான் உள்ளம் துடித்தது. ஆனால் அது முடியாத ஒன்றானதல்லவா? எப்படியோ ஒரு வழியாக தன்னிடமிருந்து அவனுக்கான பதிலை அவன் வாங்கிவிட்டான். இருந்தும் தான் எப்படி அவனை திருமணம் செய்து கொள்ள முடியும்? அவன் குணம் என்னவென்று அவனே தனக்கு உணர்த்தி விட்டான். இப்படி ஒரு கொடிய மிருகனை திருமணம் செய்வதா? ஒருவேளை நான் அவனை திருமணம் செய்யவில்லை என்றால் தன் குடும்பத்தாரின் மீது கை வைக்கவும் வாய்ப்பிருக்கிறதே. அவன்தான் இதயமே இல்லாத அரக்கனாயிற்றே. குளிர்ந்த நீரில் நின்றாலும் கூட மனம் குளிர்ந்த பாடில்லை, அனலாக எரியத்தான் செய்தது. தேவகாந்தனை விட தன் மீது நட்பினை தாண்டிய காதலை வளர்த்து வைத்திருக்கும் துருபதனுக்கு தான் என்ன பதில் கூற முடியும்? மன்னிப்பை தவிர எதுவும் முடியாதே. தங்களுக்குள் நிச்சயம் முடிந்துவிட்டது. இதன் பின் வேண்டாம் என கூறினால் துருவை விட அவனின் குடும்பத்தார் என்ன நினைப்பார்கள்? அவனோடு தான் வாழப்போகும் வாழ்க்கையை ஒரேடியாக எப்படி முறித்துவிட முடியும்? இதோ இந்த நிச்சய மோதிரம் அவன் எத்தகைய ஆசைகளோடு அனுபவித்தான் தனக்கு. தானும் தானே அவனின் மீது ஆசை கொண்டோம். அவன் தனக்கு துணையாக வந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதைவிட குடும்பத்தாரின் மீது அதிக கவனத்தை செலுத்துபவன் தன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன் ஒரு பாதுகாப்பு கூட அவனிடம் கிடைக்கும் என்றல்லவா நினைத்து இருந்தோம். அனைத்தையும் இப்படி ஒரே நாளிலே அந்த தேவகாந்தன் பறித்து விட்டானே. தேவகாந்தனை திருமணம் செய்தால் அவனிடமிருந்து தன் குடும்பத்தை காப்பது பெரும் பாடாக இருக்குமே. இவர்களை வைத்து இன்று போல் ஒவ்வொரு நாளும் அவனின் பிடிக்குள் தன்னை வைத்துக் கொண்டால் அவனிடம் தன் கீழ்ப்படிந்து போன்றானதற்கெல்லாம் சமம். தன் பெண்மை, சுய கௌரவம் அனைத்தையும் அவன் பறிக்கத்தான் பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? நிச்சயம் முடியாது. இவளை ஏன் திருமணம் செய்தோம் என்று அவன் ஒவ்வொரு நாளும் எண்ண வேண்டும். அதற்கு தான் ஏதாவது செய்தாக வேண்டும். என்ன செய்ய? தனக்குள்ளே நினைக்க அவளின் மனசாட்சியோ அவளிடம் எதிர்கேள்வி கேட்டது. அப்படியென்றால் அவனோடு திருமணம் செய்து கொள்ள உனக்கு விருப்பமா என்ன? திருமணத்திற்கு பின்னர் நடப்பதை பற்றி இப்போதே யோசிக்கிறாய் நீ என்க பதுவை அவளோ ஒன்றும் கூற முடியவில்லை.
இரண்டில் ஒன்றை தொடு என்றால் சரி, ஒன்றை காட்டி அதையே தொடு என்றால் எப்படி? அவளின் நிலை இப்போது அவ்வாறுதான் இருந்தது. நேரம்தான் சென்றதை தவிர அவளால் இதிலிருந்து வெளிவர முடியவில்லை. ஷவரினை அமர்த்தி அப்படியே சரிந்தவளோ முழங்காலில் முகத்தை புதைத்தாள். உலகில் அனைவருமே மகிழ்வோடு இருந்துவிட்டால் எப்படி? ஏதாவது ஒரு பிரச்சனையை ஒவ்வொருக்கும் கொடுத்தால்தானே சுவாரஸ்யம் இருக்கும். அதைத்தான் அந்த விதி ஆதுரிக்கு தேவகாந்தன் மூலம் கொடுத்தது. இரவாகியும் மகளையும் சரி துருபதனையும் சரி காணவில்லையே என்ற எண்ணத்தில் மகளின் கைபேசியிற்கு அழைக்க அழைப்புதான் சென்றதை தவிர எடுக்கவில்லை. துருவிக்கு அழைக்க வந்து கொண்டிருப்பதாக கூறினான். அவனுக்காக காத்திருக்க நேரங்கள் கடந்த பின்னே அலுவலகத்திற்கு வர எதிர்கொண்டார் திருக்குமரன். அவனிடம் மகளை எதிர்பார்க்க அவரின் பார்வையை புரிந்து கொண்டான். ஆதுரிய வீட்டில் ட்ராப் பண்ணிட்டேன் அங்கிள். என்னாச்சுப்பா, இங்கே வராம வீட்டுக்கு போயிட்டாளா? போன காரியம் என்னாச்சு? தெரியல அங்கிள், நான் கேட்டதுக்கு அவ எதுவுமே என்கிட்ட ஷேர் பண்ணலை. இது நாள் வர எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட அவ சொல்லாமல் இருந்ததில்ல. ஆனால் இன்னைக்கு அவன் என்ன பேசினாங்கன்னு கேட்டதுக்கு வீட்டில் ட்ராப் பண்ண சொல்லிட்டா என்று வருத்தமோடு துருபதன் கூறவே, நீ இதை பற்றிக்கெல்லாம் ஒரி பண்ணிக்காதப்பா. அவங்க என்ன, அவங்க சொன்னா நம்ம கேட்கணுமா என்ன? என்ன ஆனாலும் உங்க கல்யாணம் நடக்கும்பா. அந்த ரவுடி பயலுக்கு என் பொண்ணை நான் நிச்சயம் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்ப்பா. எப்பவும் ஒரு அப்பனுக்கு அவன் பார்க்குற தொழிலை விட பெத்த பொண்ணுதான்ப்பா முக்கியமா இருப்பா. அதே மாதிரி தான்ப்பா எனக்கும். ஆதுரி என்னை மிஸ் பண்ண மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அங்கிள். சரிப்பா கிளம்பலாவா, நான் அவகிட்ட பேசுறேன் என கூறி இருவரும் அலுவலகத்தை விட்டு சென்றனர். அன்று இரவு நேரம் போல் தன் வீட்டுக்கு விசிலடித்து கொண்டே சந்தோஷமாக தேவகாந்தன் வரவே சோஃபாவில் அமர்ந்திருந்த நால்வருக்குமே அவனின் செயல் அதிர்ச்சியைத்தான் கொடுத்தது. தியாகராஜனோ மகனின் மீது எல்லையில்லா ஆவேசத்தில் இருக்க அமராவதிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மகனிடம் பேசும் தைரியம் இருந்தாலும் பிடிவாதமாக முரடனாக இருப்பவனிடம் பேசும் தைரியம் இல்லை. தன் குடும்பத்தால் ஒரு மங்கையின் வாழ்க்கையே சீரழியப் போகிறது என்று தெரிந்தும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகா, எல்லாரும் ஹாலில் தான் இருக்கீங்களா, ரொம்ப நல்லதா போச்சு என்றவாறு சோஃபாவில் அமர மகனின் முகத்தில் விழிப்பதை கேடென நினைத்த தியாகராஜன் எழுந்தார். எங்க போறீங்கப்பா? இப்படி நான் வந்து உங்க முன்னாடி உட்கார்ந்ததே பேசத்தானே, தெரிஞ்சும் எந்திரிச்சு போறீங்க?
நீ என் மகனே இல்லடா. சீற்றமாய் சீரவே, பார்த்து பார்த்துப்பா, ரத்த கொதிப்பு எதுவும் வந்துட போகுது, அதீத கோபம் உடம்புக்கு ஆகாது என்று எளிதாக கூறினான். தந்தையை கண்டும் கூறு வார்த்தையா இது? பெற்றவர்கள் அவ்வாறுதான் நினைத்தனர். இருங்க ஒரு நிமிஷம், பேச வேண்டியதை நான் பேசிடுறேன். எனக்கு தான் நேரம் வீணாக்கிறத பிடிக்காதே, அதனால நேரா நான் விஷயத்துக்கே வரேன். ஆதிரி சரின்னு சொல்லிட்டா. நாளைக்கு பொண்ணு பார்த்து திருமணத்துக்கு நாள் குறிங்க என்க அதிர்ச்சியோடு தான் திரும்பினர். என்ன சொல்ற நீ? அந்த பொண்ணு எப்படி சரின்னு சொல்லும்? என்கிட்ட கேட்டா அதை நீங்க அவகிட்ட தான் கேட்கணும். நீ தாண்டா ஏதோ பண்ணியிருக்க. இன்னைக்கு ஆபீஸ் வந்தா நான் பேசினேன், சரின்னு சொல்லிட்டா. நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே கேளுங்க அவகிட்ட என்கவே இவனின் இந்த பேச்சு எந்த மாதிரியாக இருக்கும் என்று தந்தைக்கு தெரியாதா என்ன? நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க தேவா, உனக்கு நிச்சயம் அந்த கடவுள் தண்டனையை கொடுப்பாருடா. சாபமாப்பா பாரேன், நான் எல்லாம் சாபத்துக்கே சவால் விடுறவன், இந்த ஆணவம் உன்னை கீழே தள்ளும் என்று தீராத கோபத்தில் கத்தவே, என்னதான் கோபம் இருந்தாலும் பெற்ற மகனை தூத்தி பேச அன்னையால் எப்படி கேட்க முடியும்? போதுங்க விடுங்க, அதான் அந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுச்சுன்னு இவன் சொல்றான்ல என்று மகனுக்கு பரிந்து வர, அப்படி சொல்லுங்கம்மா என்று நல்ல மகனாய் முகத்தை வைத்தான். பெற்றவளுக்கும் மனக்கசப்பு தான், என்ன செய்ய முடியும்? அதுக்காக இவன் சொல்றதெல்லாம் தலையாட்ட முடியுமா சொல்லு? போய் பொண்ணு பார்க்க சொல்றானே, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கிட்ட நம்ம போக முடியும்? அவங்க நம்மளை கால் துப்பாத குறைய பார்ப்பாங்க என்க அவரு பதில் கூற முடியாது மௌனம் சாதித்தார். ஓகே ஃபைன், என் கல்யாணத்தை நானே பண்ணிக்கிறேன். இதை விட உங்களுக்கு பெரிய அவமானம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சும்மா எல்லாம் என் கல்யாணம் நடக்காது. நான் என்ன எதுவும் இல்லாதவனா? அப்படியே வியக்கிற அளவுக்கு இருக்கணும். எல்லாருமே அதை பார்த்து பிரமிச்சு போகணும். என்னடா இவனுக்கு இப்படி ஒரு ஆசையா நீங்க இப்ப நினைக்கலாம். ஆசைதான், இந்த ஆசை அவ மேல. சும்மா இந்த வட்டத்துக்கு மட்டும் இல்லாம உலகத்துக்கே அவ என் பொண்டாட்டின்னு நான் தெரியப்படுத்தணும் என்கவே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உங்களுக்கு 2 நாள் நான் டைம் தரேன். பெத்தவங்கிற கடமைக்கு நீங்க எங்க கல்யாணத்தை பண்ணி வைங்க, இல்லையா அப்புறம் உங்களுக்கு தான் அவமானம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றவனோ புருவத்தை உயர்த்தி தலையை ஆட்டி கூறிக்கொண்டு சென்று விட்டான். அப்பா, அண்ணனை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, நீங்களே முன்ன இருந்து பண்ணி வைங்கப்பா, வேற வழி இல்லை என்று இளையவன் கூற, ஆமாப்பா, எனக்கு என்னமோ அவங்க மேல உள்ள ஆசையில தான் அண்ணன் இப்படி பேசுது, அவங்கள அவ்வளோ பிடிச்சிருக்கு போல, அண்ணனுக்கு காதல் வரும்னு நான் நினைச்ச கூட பார்க்கலப்பா, உங்களுக்கு ஒரு விதத்துல இது நல்லதானப்பா என விமலாவும் தன் பங்குக்கு கூறினாள். அவன் சொன்னதுல உள்ள அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா? என்னங்க சொல்றீங்க?
அவன் இவ்வளோ பெருசாக கல்யாணத்தை நடத்த நினைக்கிறதுக்கான அர்த்தம் அந்த பொண்ணை இவன் ஒரு பொருளாக தான் பார்க்குறான். இவன் எவ்வளோ புது விஷயங்கள் தொடங்கினாலும் மற்றவங்க கிட்ட காட்டத்தான் இப்படி பண்ணுவான். ஏன்னா அந்த விஷயத்துலேருந்து மற்றவங்க தள்ளி இருக்கணும், அதுதான் அவனோட எண்ணம். அதே மாதிரி தான் அந்த பொண்ணை இவன் நினைக்கிறான். அப்படி நினைச்சாலும் நல்லது தானேங்க, யாருமே அவளோட பொண்டாட்டியை நெருங்க மாட்டாங்கல்ல. யாருமேனா அதுல அவளோட குடும்பமும் இருக்கே, அதை நீ மறந்துட்டியா? அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்தா இவனை விட்டு அந்த பொண்ணால நகர கூட முடியாது. இவன் ஆட்டி வைக்கிற பொம்மையாதான் அவ இருக்க முடியும் என்று மகனை நன்கு புரிந்த தந்தையாய் இருந்து சரியாக கூறினார். நீங்க சொன்னதும் சரியாவே இருந்தாலும் உங்களால ஒன்றும் முடியாதேங்க இப்ப என்க அப்படியே அயர்வோடு அமர்ந்து விட்டார் தியாகராஜன். இரவு நேரம் மகளிடம் பேசலாம் என நினைத்து வந்த ஆதுரியின் தந்தைக்கு ஏமாற்றம்தான் கிடைத்தது. சாப்பிட்டாளா? இல்லைங்க, ரெஸ்ட்டு தான் வேணும், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, மார்னிங் பார்க்கலான்னு சொல்லிட்டா. என்னை ரூமுக்குள்ளே கூட அலோவ் பண்ணலைங்க. பெரிய பிரச்சனையா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா என்கவே உமாவும் சரி என்றார். அவருமே உணவினை மறுத்து படுக்கைக்கு சென்று விட்டார். மறுநாள் ஆதவன் விழி திறக்க 8 மணி போல் திருக்குமரனின் கைபேசி ஓசை எழுப்பியது. அது ஃபேக்டரியில் இருந்து வரவே என்ன பதில் கூற இவர்களுக்கு? தன்னை நம்பித்தானே இருக்கிறார்கள். யோசனையோடு கைபேசியை எடுத்தார். சார், லோடு எல்லாம் மொத்தமாக வந்து இறக்கிட்டாங்க. நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நியூ மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரொம்ப வந்திருக்கு சார். அதுவும் போக எதிர்பார்க்காத அளவுக்கு வந்திருக்கு சார் என்க ஆச்சரியம் கொண்டார். என்ன சொல்றீங்க? உண்மைதான் சார், உங்களுக்கு எதுவும் தெரியாதா? எங்கிருந்து வந்திருக்கு? எந்த கம்பெனியிலிருந்து? வழக்கமாக வர இடத்துல இருந்து தான் சார் எல்லாமே வந்திருக்கு. நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டு மெயில் அனுப்புகிறேன். ஏற்கனவே ரொம்ப டிலே ஆயிடுச்சு சார், சீக்கிரம் எல்லா வேலையும் முடிக்கணும். ஓகே சரி பாருங்க, நான் வரேன் என கூறி யோசனையோடு கைபேசியை வைத்தார். என்னாச்சுங்க? ஏதோ நடந்திருக்கு, ஃபேக்ட்ரியில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ஏதோ தப்பாகவே தோணுது. ஆதிரி ஏன் இன்னும் கீழே வரலாம இருக்கா எங்க? இல்லைங்க, இதோ மேலே தான் போகும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் பேசிகிட்டே வந்தீங்களா, அப்படியே நான் நின்றுட்டேன் என்று கணவன் மனைவி இருவரும் பேச மெல்லிய கொலுசொலி ஓசை கேட்க மாடியிலிருந்து இறங்கி வந்தாள் ஆதுரி. கண்கள் சிவந்து வதனமே வாடி நடையில் ஒரு மாற்றம் இருக்க வரும் மகளை புரியாது கவலையோடு கண்டனர். என்னாச்சு இவளுக்கு? உமா கூற வெற்று புன்னகை ஒன்றை அவர்களின் முன்னே வந்து சிந்தினாள். ஆதுரி, என்ன நடக்குது இங்க? சற்று முன் வந்த அழைப்பினை பற்றி கூறவே, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க டென்ஷன் இல்லாம உங்க வேலையை பார்க்கலாம்.
அது இருக்கட்டுமா, இது எப்படி நடந்தது? அந்த தேவகாந்தன் என்ன சொன்னான் உன்கிட்ட? உங்ககிட்ட என்ன சொன்னாங்களோ அதே தான்ப்பா என்கிட்டயும் சொன்னான். அதுக்கு நான் சரின்னு சொல்லிட்டேன் என்று விருத்த உணர்வோடு கூறவே அதிலே மகளுக்கு விருப்பமில்லை, கட்டாயத்தின் பெயரில்தான் இதனை கூறுகிறாள் என்பது புரிந்தது. அதுக்காக அவனை நீ கல்யாணம் பண்ண போறியா? ஃபேக்டரி இழுத்து மூடினால் பரவாயில்லம்மா, நம்மளால அவன் இல்லாம பொழைக்க முடியாதுன்னு நினைச்சியாமா? உங்க அப்பா ஒன்றும் இல்லாதவன் கிடையாது. வேலையே பார்க்கலனாலும் இந்த தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு பணமும் தெம்பும் இருக்குமா? நீ இப்படி பண்ணக்கூடாது என்க. அப்பா, இதெல்லாம் நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இருக்கா என்னப்பா? அப்புறம் எதுக்குமா இப்படி சொல்ற நீ? உன்னை எதுவும் பிளாக்மெயில் பண்ணானா சொல்லுமா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். மொத்த காவல் அதிகாரிகளும் அவனின் பணத்திற்கு முன் சாதாரணம் என்பதை தந்தையிடம் எப்படி கூறி விளக்க முடியும்? அவனிடமிருந்து தப்பி தன் குடும்பத்தாரை கழுகாய் நின்று காக்கும் சக்தி இல்லாது போன தன்னையே அவள் வெறுக்கத்தான் செய்தாள். விடுங்கப்பா, பார்த்துக்கலாம், எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்தான் என்க இடியை இறக்கிய உணர்வில்தான் இருந்தார் திருக்குமரன். இதுல உன் வாழ்க்கை மட்டும் இல்ல ஆதுரி, துருவோட வாழ்க்கையும் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் உயிருள்ள ஒரு பொருள், உங்களால எப்படி இதை கடக்க முடியும் என்று உமா கேட்கவே அவளிடம் பதிலில்லை. வெளிவர துடித்த கண்ணீரை அடக்கினார். இரவெல்லாம் நித்திரை கொள்ளாது ஆதுரியை பற்றியே நினைத்த துருபதனோ காலையிலே அவளை காண வீட்டுக்கு வந்துவிட்டான். வந்தவனுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அவனின் அதரங்களாலே தேவகாந்தன் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றதுதான். காதல் கொண்டு இன்னும் சில நாட்களில் கணவனாக போகிற யாரால் தான் இதனை தாங்க முடியும்? நன்றி.